மழைத்துளிகள் சன்னல் மீது விழும் ஒலி போல இந்த ஹைக்கூக்கள் என் உள்ளத்தில் விழுந்தன. வெண்மதி சாரல்கள் ஒரு அழகிய ஹைக்கூ தொகுப்பு. எளிய தமிழில் எழுதப்பட்ட இந்த ஹைக்கூக்கள் சாரலாய் மனதை நனைத்துவிட்டன. மிக நுண்ணியமான உணர்வுகளை மூன்று வரிகளில் சுருக்கமாக சொல்லும் திறமைக்கு சரண்பாபுவின் எழுத்து ஒரு நீண்ட மழை. இந்த தொகுப்பில் எனது மனதை ஆழமாக தொட்ட சில ஹைக்கூக்கள். சாவிக்கென்ன கவலை, தொலைந்து போவதில் உடையப் போவது பூட்டுதானே. போதை ஒழிப்போம் வரைகிறார் ஓவியர், வாயில் அடக்கியிருக்கிறார் புகையிலை. குடியால் இறந்து போனவரின் படையலில் படைக்கப்படுகிறது மீண்டும் ஒரு குவார்ட்டர். பேருந்தில் அனைவரும் உறங்கிய பின்னும் டிரைவரோடு பேசிக்கொண்டு வருகிறார் இளையராஜா. இவை எனது உள்ளத்தை தொட்ட ஹைக்கூக்கள். இவை வெண்மதி சாரலின் சில துளிகள் மட்டுமே. இன்னும் பல நுண்மைகளும் உணர்ச்சிகளும் வெண்மதி சாரலின் ஒவ்வொரு பக்கத்திலும் நனைக்கின்றன. தவறாமல் இந்த நூலை Iraivi பதிப்பகத்தில் பெற்றுக்கொண்டு நீங்களும் வெண்மதியில் நனையுங்கள். சரண்பாபுவின் எழுத்து உங்கள் மனதிலும் ஒரு சாரலாக இறங்கட்டும்.